ஃபேக்காவே இருக்குடா. இன்னி வரைக்குமே ஃபேக் தான்டா. அவங்க என்ன டேரக்டா பகச்சிக்காது. என்ன அவங்க பண்ண மாட்டாங்க, மத்தவங்க வச்சு பண்ண வைப்பாங்க. இந்த கன்னிங் கேம் பூர்ணிமா ஆடும். என்ன பூர்ணிமா தான் சொல்லிச்சு விஷ்ணுவை போடுன்னு எல்லார்ட்டையும் சொல்லி. ஆனா பூர்ணிமா என்ன போடல, பிராவோ போட்டுச்சு. பிராவோட்ட வந்து நீ என்ன போடுன்னு சொல்றது.
நான் கேம் ஆடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடுறாங்க.
அந்த கேம் அவ்வளவுதான்.
எப்படி திட்டு வேலை பண்ணுறான் பாருங்க. அது பாருங்க, அந்த கார்டில் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறான். விஜய் அதை பார்க்குறான். ஆனால் கூட ஒன்றும் பேசாமல் இருக்கிறான். மாயா வந்து சொல்லவும் செய்கிற சைடில், பூர்ணிமாவும் சொல்கிற சைடில்.
சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
பூர்ணிமா ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் அப்பயே சொன்னல அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்லிக்கிறேன்.
தூக்குடா.
இந்த பழ பழைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரைக் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க இந்த பிக் பாஸ்ல. இதே வந்து உமன் கார்டு அப்படின்னா வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, பெரிய மாதிரி மாதிரி பேசுவாங்க. ஆனால் இதில் வந்து ஒன்றும் பேச மாட்டாங்க.
புலம்ப மாட்டீங்கல்ல?
டிக்கெட் ஃபினாலே நான் என்னத்த விளையாடுவேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சிரிக்காத, உன்னை விட ஜாஸ்தி என் பசங்களும் என் புருஷனும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
உங்கள் பசங்க மட்டும் சிரிக்கிறாங்க, அந்த ஊரே சிரிக்குது, எல்லாரும் தான் சிரிக்கிறாங்க. எப்படி தான் இந்த பொம்பளை இதெல்லாம் பேசினுக்குது?
நினைக்காதீங்க ப்ளீஸ். சத்தியமா நான் கேம் ஆடுறவ கிடையாது. எப்படியோ நான் ஃபைனல் வரைக்கும் வந்துட்டேன், இந்த இவ்வளவு தூரம் வந்துட்டேன்.
ஒவ்வொருத்தராக வந்து டிக்கெட் டு ஃபினாலேவின் முதல் டாஸ்கில் நீங்க எப்படி விளையாடுனீங்க என்பதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு.
விளையாண்டுருக்கேன். இந்த எலிமினேஷன் கேம், டிஸ்டர்பன்ஸ் பண்ணி விளையாடுற கேம் அப்பயே விளையாட யாருங்கிறத வந்து ஆடியன்ஸ்க்கு காட்டணும் இந்த கேம் மூலமா அப்படிங்கிறப்போ நீங்க யாருங்கிறத காட்டிட்டீங்க அப்படிங்கறத நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ இவ்வளோ ஒரு கேவலமான கேம் விளையாடிட்டு என்னமோ ரொம்ப நல்ல புள்ள மாதிரி பேசுகிற பாருங்க. இந்த இவ்வளோ என்ன சொல்கிறது?
இந்த கேமோட வின்னர் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா மணி தான். விஷ்ணு ப்ரோ ஸ்மார்ட்டா விளையாண்டீங்க. மணியை விஷ்ணு ப்ரோ யூஸ் பண்ணிட்டார். மணி இங்க முட்டாள் ஆயிட்டான். அது என் கண்ணுல.
இவர் வந்து ரொம்ப அதிபுத்திசாலி. மணியை வந்து உசுப்பேத்துறாராம். ஏன்னா வந்து இவருடைய மைண்ட் வந்து ஒரு ஐக்கியூ பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாயிண்ட் தான் இருக்கும் இவருக்கு. அதுதான் இந்த மாதிரி லுக் மட்டும் தான்.
ஈஸியா வின் பண்ணிருக்கலாம் அந்த கேமை. விஷ்ணு ப்ரோ நான் யூஸ் பண்ணிக்கிறேன்பா எல்லாத்தையும் அப்படின்னு கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்க. நீ வின் பண்ணி வந்து ஃபோர்த் ரவுண்ட்ல பூர்ணிமாவை எடுக்காம இருந்து விஷ்ணு ப்ரோ அதை போய் எடுத்திருந்தாருனா
அப்ப மாயாவும் பூர்ணிமாவும் எந்த தூக்கி ஐயோ, டேய், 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 அப்பா.
மாட்டாங்க. சோ இதே இருக்கேன் விஷ்ணு ப்ரோ அங்க இருந்து இப்படி கண்ணை கட்டாரு, மணி இங்க பாக்க.
அப்பா, மாயா கூட தான் வந்து விசித்ரா மேம் போய் ஹெல்ப் பண்ண சொன்னாங்க. அதெல்லாம் உங்க கணக்காக ஆளுன்றது எப்படி சொல்வீங்க நீங்க? உன்னதான் அடிக்க வேணாம், உன்னதான் அடி மாட்டிக்கிட்ட கிட்ட இல்ல.
மாட்டிட்டு நீ வந்து இரையாயிட்ட.
நீ வந்து இரையாயிட்ட, நீ வந்து பொறையாயிட்ட அப்படின்னு சும்மானா எதனா வாயில வர்றதை யோசிச்சு யோசிச்சு ஒரு 4 மணி நேரம் யோசிச்சு பேசி கிடக்கும் இந்த லூஸ்.
தானே கொடுத்துட்டு வந்துரு. அப்புறம் பூர்ணிமா வந்து அவங்க சொல்றது தான் கரெக்ட், அவங்க சொல்றது தான் கான்செப்ட், அவங்க சொல்றது தான் வேலை வாக்கு, எல்லாம் நம்ம ஒன்றும் ஒத்துக்கணும். நீங்க பண்ணதெல்லாம் அப்பட்டமா தெரிஞ்சிச்சு. நல்ல வேலை ஆண்ட முன்னேற்றம் நான் ஃபோர்த் ரவுண்ட் போனேன். திருப்பி உடனே வந்து இவங்க சத்தியவாதி மாதிரி வந்து சத்தியமே ஜெயத்தே மாதிரி.
கரெக்டாக சொன்னா பாருங்க தலை விஷ்ணு, சூப்பரா சூப்பர், நீ தான் ஏன் ஜெயிக்கணும், நம்ம நிறைய பேர் உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க வெளியில.
ரவீனா டென்ஷன் ஆகுறாங்க.
தினேஷ் ரொம்ப நல்லவன் சொன்ன விசித்திரம் டென்ஷன் ஆகுங்களா?
இது எப்ப முடியும் சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல மேடம், ரெண்டு பேரும் ஃபினாலேல போய் இந்த பக்கம் நீங்க, இந்த பக்கம் நான் நிக்கும் போது அந்நேரம் உங்க கையை தூக்கிட்டு அது முடிஞ்சிடும்.
முடிச்சிடுறேன். சார், நான் எவ்வளவு ஏ, நான் இப்பதான் குக்கிங் பண்ண ரவீனா.
லேட்டா பண்ணு.
இப்ப பண்ண முடியாது மண்ணால. நைட் வேணா என்ன ரவீனா இவ்வளவு வேலை பாக்குற அப்படின்னு இந்த மாதிரி சொல்ற?
லேட்டா தான் பண்ணிருங்கன்னு தான் சொல்றேன்.
சாயந்தரம் வேணா நான் பண்றேன்.
எல்லாத்தையும் பண்றது நம்ம எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சிருக்கோம். வந்து அதை சமைக்க மட்டும் தான்.
வெளியில போய்
கண்டிப்பா அதெல்லாம் ஜாலி தான். அவங்களே முதல்ல பேச மாட்டாங்க.
அவங்களே பேச மாட்டாங்க. ரொம்ப நெகட்டிவாக பண்றாங்க.
பட் அவன் டோட்டலா அங்கிட்டு போயிட்டான். அதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்ல.
போயிட்டு இல்ல இல்லன்றானே எனக்கு.
டிக்கெட் டு ஃபினாலேவின் இரண்டாவது டாஸ்க் முயல் மேக்ஸ்.
நம்பர் 1 உங்களுக்கு வந்து colour red, take one step backward.
நானே படிக்கலாமா? ஐயோ, red take one step forward. இல்ல Raveena one step forward. Back to start.
Power to eliminate anyone. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ரவீனா பண்ண ஒரே ஒரு மிஸ்டேக் இதுதான். நிறைய பேருக்கு வந்து இந்த மிஸ்டேக் பிடிச்சிருக்காது. ஏன்னா விஷ்ணு எலிமினேட் பண்ண அவ லூசு மாதிரி.
விஷ்ணுனா 3 பாயிண்ட் இருக்கு.
டேய் அட பாவி.
அவ்வளவுதான். ஓகே.
இதுக்கப்புறமா மணி, ரவீனா, விஷ்ணு எவ்வளோ ஹாப்பியாக அங்கே ஜாலியாக இருந்தாங்க தோத்தா கூட. ஆனால் இதே வந்து இந்த பூர்ணிமா அவுட் ஆயிருந்ததுன்னா எத்தனை தடவை காரி துப்பிருப்பா, எத்தனை தடவை அங்கே உட்காந்து வாந்தி எடுக்கிற மாதிரி மூஞ்ச காமிச்சிருப்பா அந்த நாதாரி.
2 steps forward red
Dinesh.
ஜாலியான போல. Green swap your position with someone.
ரொம்ப அழகா. Red take 2 steps backward.
Red colour elimination Mani bro.
என்ன போல் வாழ்க்கை.
Red colour elimination.
ஏய் சும்மா இருப்பா, அதெல்லாம் அவர் யோசிக்கல. நீ எதுக்கு வேற விளையாடுற? இப்படி ஒருத்தன் இந்த சோலையே இல்லைங்கிறது.
உண்மையிலேயே வைத்தறிச்சல் பிடிச்சவங்க தான் ரவீனா சொன்ன மாதிரி. இந்த நிக்சன் எப்படி கரெக்டாக கடிச்சவொன்னு அடிச்ச பாருங்க.
Red colour go back to start.
Dinesh வந்து ரொம்ப நல்லாவே கேம் விளையாடினாரு. அவர் வந்து விசித்ரா அவுட் பண்ணாலும் அது ஒரு நல்லா
Green colour take 2 steps forward.
Red colour go back to start. Poornima. எப்படியா நல்ல சீட்டா இருக்கும்.
Green colour swap your position with someone.
Nixon and
Swap your position with someone green colour.
வேற green swap your position with someone Nixon.
என்ன
Green colour swap your position with someone அப்படின்னு நான் சொல்லலாம் நினைச்சேன். பரவாயில்ல, நீங்களே வாங்க.
எல்லாரும் சீரியஸாக கேம் விளையாடும்போது லூசு மாதிரி இந்த ரவீனாவும் மணியும் போய் கேட்பரிஸ் திருடினுங்கிறாங்க பாருங்க. 5 ஸ்டார் திருடுறாங்களாம். அது வேற பிக் பாஸ் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு திருடுறதும் இல்லாமல் இதை பகிர்ந்துக்க வேறு செய்கிறீங்களா அப்படின்றாரு. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது கூட எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கிறாங்க அவங்க தோத்தா கூட. இதே வந்து பூர்ணிமா தோத்துருந்ததுன்னா, இல்லை மாயா தோத்துருந்தா, மாயா தோத்துருந்தா கூட எல்லாம் பிளானிங் பண்ணி சைலண்டாக இருந்திருப்பாங்க. ஆனால் பூர்ணிமா வந்து நிறைய பேர்.
இல்ல
பண்ணலாம் நிக்சன் அண்ட் மாயா.
சூப்பர்.
எப்பவுமே படிக்கிறதே இருக்காங்க இந்த தாய்.
Red colour take 2 steps backward.
எப்படி திட்டு வேலை பண்ணுறான் பாருங்க. அது பாருங்க, அந்த கார்டில் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணுறான். விஜய் அதை பார்க்குறான். ஆனால் கூட ஒன்றும் பேசாமல் இருக்கிறான். மாயா வந்து சொல்லவும் செய்யற சைடில், பூர்ணிமாவும் சொல்கிற சைடில்.
சொல்லாதீங்க, சொல்லாதீங்க.
பூர்ணிமா ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் அப்பயே சொன்னல அப்படின்னு சொல்றதுக்காக சொல்லிக்கிறேன். இந்த பழ பழைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரைக் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க இந்த பிக் பாஸ்ல. இதே வந்து உமன் கார்டு அப்படின்னா வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, பெரிய மாதிரி மாதிரி பேசுவாங்க. ஆனால் இதில் வந்து ஒன்றும் பேச மாட்டாங்க.
புலம்ப மாட்டீங்கல்ல?
2 steps forward red Maya.
Red colour take 1 step forward.
பூர்ணிமாவோட 2 point இருக்கு. மாயா
நான் உள்ள யோசிப்பேன், எவன் எனக்கு ஆப்ப வைப்பான் உள்ள இருக்கவன். நீ கண்டிப்பா வைப்ப, நீ கண்டிப்பா என்ன நோண்டுவ.
கேம் ஆடணும் யாருமே
வெளியில் பார்த்துன்னு இருக்க யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு பேடான எக்ஸாம்பிள் காட்டுறாங்க. ஏங்க இது மாதிரி எந்த திருட்டு வேலை வேணால் பண்ணி நீ எப்படி வேணால் ஜெயிக்கலாம்ப்பா, ஜெயிக்கிறதுல வந்து எந்த திருட்டு வேலை வேணால் பண்ணலாம் அப்படின்றத காட்டுறாங்க. பிக் பாஸ் உண்மையிலேயே ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருந்தால் இந்த நாதாரியெல்லாம் வந்து வெளியில் அனுப்பணும், ரெட் கார்டு காமிச்சு.
நினைக்கல சார். பைத்தியத்தை புடிச்சவனுங்க.
Nixon 3 points, Maya 2 points.